ஹாய் மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கும் நம்ம வீட்டில் ரெயின் லில்லி வந்து சூப்பராக பூத்துருக்கு. என்னென்ன பூக்கள்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து லெமன் குவாட்ஸு. நேற்று பூத்துருந்ததும் இன்றைக்கி சூப்பராக மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். லைட்டாக தான் அந்த கலர் வந்து ஃபேட் ஆகிருக்கு. இது இன்றைக்கி பூத்த பூ சூப்பராக இருக்குல்ல. இன்னும் ஒரு மொட்டு கூட இருக்குது. அப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மிஸ் ஆலிவ் மொட்டு, லெமன் குவாட்ஸ். அப்புறம் நேற்று பூத்த ரராரி இன்றைக்கி மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. இது பாருங்கள் ஹிமாலயன். நேற்று வந்து ஒரு மாதிரியாக மொட்டு வந்து சரியில்லாமல் இருந்துச்சு, அதான் இந்த மாதிரி பூத்துருக்கு. ஹிமாலயன்லேயே எங்கே பாருங்கள் இன்னும் நல்லா நாளைக்கு பர்ஃபெக்டாக பூக்கிறதுக்கு ஒரு மொட்டு இருக்குது. அப்புறம் சக்குரா ஸ்னோ நேற்று பூத்ததும் இருக்குது, இது இன்றைக்கி பூத்தது. சக்குரா ஸ்னோ பாருங்கள், பெட்டல்ஸ் எவ்வளோ பெரிய பெட்டல்ஸாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு கட்டை விரலை விட பெருசாக இருக்குது. அப்புறம் அப்படியே எப்படி திரும்பணுன்னா இது ப்ரைட் ஆஃப் சிங்கப்பூர். நேற்று பூவு, இன்னைக்கு பூவு. அப்புறம் இது செக்ஸி, அவ்வளோக்கா பர்ஃபெக்டாக பூக்களை. இது பாருங்கள் எவ்வளோ பெரிய பூவுன்னு. யங் லவ், யங் லவ்வோட கலர் காம்பினேஷனே அல்டிமேட்டாக இருக்கும். அப்புறம் இது வந்து க்யூட் லேடி ரெண்டு பூத்துருக்கு. க்யூட் லேடி அந்த லைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அப்புறம் இது மூணும் நம்மளோட ப்ளாய் ப்ரே, சூப்பராக இருக்குது ப்ளாய் ப்ரே கலர். அப்புறம் இது வந்து டேஸ்லிங் ஃப்ளேம், எவ்வளோ சூப்பராக பூத்துருக்கு பாருங்க. நல்லா பெரிய சைஸ் பூவாக பூத்துருக்கு. அப்புறம் இங்கே ஒரு சிட்ரிராக் ஒன்று பூத்துருக்கு. சிட்ரிராக் இன்றைக்கி நிறைய பூத்துருக்கு. இங்கே ஒன்று, அப்புறம் அந்த சைடு ஒரு 4 பூ அப்படி பூத்துருக்கு. இது ரெட் லேம்டான். பிங்க் ப்ரக்கெட் பாருங்கள், இன்றைக்கி 3 பூ பூத்துருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. இது நேற்று பூத்த பூ. இன்றைக்கி காலையில் வரைக்கும் கூட மழை தான், தூறல் போட்டுகிட்டே இருந்துச்சு. அப்புறம் தான் வெயில் வரவும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பூக்கள் எல்லாம் மலர்ந்துருக்காங்க. அப்புறம் இது சோஃபியா அமித்தி, இது பாருங்க, பிங்க் வேலண்டைன் 2 பூத்துருக்கு, இன்னொரு மொட்டு இருக்குது. பிங்க் வேலண்டைன், பிம் சம்போ, ஃபர்ஸ்ட் லவ்லாம் நேற்று பூத்தது தான், இன்னும் மொட்டு அவ்வளோதான் அதில். இது பாருங்கள், நேற்று பூத்த அதே ஹேப்ரியாந்தஸ், விரியலை, ஆனால் கொஞ்சம் பரவாயில்ல. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபேண்டா. இது பாருங்க, இது வந்து நியூ வெரைட்டி. லாஸ்ட் டைம் வந்து இதில் 3 மொட்டு விட்டுருந்துச்சு. ஆனால் 3மே வந்து பர்ஃபெக்டாக பூத்து இருந்துச்சு. ஆனால் இந்த லைன்ஸ் வந்து அதில் வரல. இதுதான் நான் பிக்சரில் பார்த்தா அதே பூவு அப்படியே பர்ஃபெக்டாக பூத்துருக்கு. ஆனால் அதில் வந்து ஒரு 11 பெட்டல்ஸ் கிட்ட வந்து பிக்சரில் இருந்துச்சு. இது வந்து நார்மலான ஒரு 6 பெட்டல்ஸில் பூத்துருக்கு. ஆனால் பேட்டர்ன் வந்து அதே மாதிரி பூத்துருக்கு. இன்னொரு மொட்டு கூட இருக்குது. அது எப்படி பூக்குதுன்னு பார்ப்போம். ஆனால் அந்த மாதிரி நிறைய பெட்டல்ஸ் இருந்துச்சுன்னா இன்னும் இதோட அழகு வந்து அதிகமாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. இது பாருங்கள், ப்ளூ சம்போ, அப்படியே தாமரை மாதிரியே இருக்கா. அப்புறம் பிம் சம்போ இங்கே ஒன்று பூத்துருக்கு. அப்புறம் அப்படியே இங்கே வந்தோன்னா சிட்ரினா 2 பூத்துருக்கு. இது பாருங்க, ஒயிட் பீஜியான், க்யூட்டாக இருக்குல்ல. நேற்று பூத்த கோல்டன் கம்பஸ். அப்புறம் இது வந்து சகுந்தலா, க்யூட்டு பூ, குட்டியாக இருக்குது. சிட்ரிராக் பாருங்கள், இந்த பாட் ஃபுல்லாகவே சிட்ரிராக் தான். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ஃபேவரட் ஒன்று சிட்ரிராக். இது ரெட் பேர்டு. ஆக்சுவலாக இது பிங்க் கலரில் தான் இருக்கும் பார்க்க. பேர் வந்து ரெட் பேர்டு. ஃப்ளோரா லவ், இது லவ் ஃபார் எவர். அப்புறம் இங்கே ஒரு சிட்ரிராக் பூத்துருக்கு. இன்னும் 2 மொட்டு கூட இருக்கு பாருங்க. அப்புறம் இந்த சைடு வச்சுருக்க ரெயின் லில்லியில் ஒரு 3 பூ பூத்துருக்கு. மல்டி ஆரஞ்சு ஒன்று பூத்துருக்கு. எவ்வளோ பெரிய பூ பாருங்க, செம்மையாக இருக்குது. அப்புறம் வான்தோங்கு க்யூட்டாக இருக்குது. நம்மளோட இசட் லுஹானிங் ஒன்று பூத்துருக்கு. இது ஃபுல்லாகவே இசட் லுஹானிங் தான். இன்னும் மொட்டெல்லாம் இருக்குது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. உங்கள் யாருக்காவது ரெயின் லில்லி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கார்டனிங் பிடிக்கும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.